ஹலோ மக்கள், என்ன கேட்டேன்டா, ஒருத்தன் இன்றைக்கு லேபில் வந்து ஒரு கல்லை ஒன்று சிக்கிட்டான். ஒரு குட்டி கொஞ்சம் கல்லை ஒன்று சிக்கிட்டான். ஃபுல்லாக பாருங்கள் இந்த வீடியோவை. பார்த்தீங்கன்னா உங்களோட ஐடி சேஃப், இல்லாட்டி உங்களோட ஐடி எப்படி தான் ஒரு குட்டி குஞ்சா வந்து தூக்கிட்டு போகிற அளவுக்கு இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்களேன். இப்போ அவன் கதைக்கிற ஒரு வீடியோ கிளிப் பண்ண உங்களை அட் அட் பண்ணுற பாருங்க. அந்த அட் பண்ண வீடியோ கிளிப்பை ஃபுல்லாக பாருங்கள் பாருங்கள். அதுக்கு நான் என்ன நடந்தேன்னு நான் சொல்கிறேன்.
ரெண்டு தான் மேக்ஸில் ஃப்ரீ ஃபயர் ஐடி நிற்கிது. நான் கொஞ்சம் நாளைக்கு ஏஎல் எக்ஸாம் போகிறேன். என்ன பாருங்க, வச்சுக்கிறீங்களா? ஒன்றும் செய்ய மாட்டேன்னு சொன்னா சொல்லுங்க. ஆமாம். இல்ல இல்ல, அது ரெண்டு தான் மேக்ஸ். வாட்ஸ்அப் நம்பர் சொல்லுங்க. ஆ ஆ.
மக்களே, அப்படியே கட் பண்ணி போட்டு நான் வாட்ஸ்அப்புக்கு போவேன். வாட்ஸ்அப் நம்பர்லாம் சொல்லி தான் வாட்ஸ்அப் நம்பரை சொல்லட்டாமா, அவரை பத்திரமா பார்த்துக்கொள்ளட்டாமா அக்கௌண்ட் சரியாண்ணா. எனக்கு தெரியும் இவன் கள்ளன் தான். ஏன்னா நம்மளோட கில்ட்டி நம்பர் சொல்கிறதால இப்படி தான் ஏமாற்றி அக்கௌண்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அவரே கொஞ்சம் உஷாராயிட்டார். அவர் அவர் தான் எனக்கு அனுப்பிட்டு இந்த யூஐ அனுப்பிட்டு ஃப்ரெண்ட் லிஸ்ட்டை கொடுத்து காய்க்கிறார். நான் இதான் சும்மா கதைச்சு பார்த்தேன். அப்படியே காய்ச்சி திரிக்குள்ளே சொன்னார் வாட்ஸ்அப் நம்பர் சொல்லிட்டார். சரி வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்து வாட்ஸ்அப்பில் போய் காயின் விட்டார். காயின் விட்டு நான் காயின் பார்க்க கொஞ்சம் நேரம் சொன்னார், கால் பண்ணலாண்டாரு. நான் கால் பண்ணல, அவர் கால் பண்ணார். கால் பண்ணிட்டு சொன்னார், உங்களோட வாட்ஸ்அப்புக்கு ஒரு கோட் பேர் அந்த ஃபோட்டோ கொஞ்சம் சொல்லுங்க ப்ரோ. ஏன் உங்களோட வாட்ஸ்அப் உங்களோட நம்பரை தானே இந்த அக்கௌண்ட்டுக்கு போட போகிறேன், ரெக்கவரி நம்பராக போட போகிறேன், உங்களோட கோட் பேர் கோட்டை சொல்லிட்டாரு. நான் சொன்னேன் இந்த நம்பர் என்ன இல்லை ப்ரோ, அடுத்த ஒன்று எடுக்கு இந்த வாட்ஸ்அப் இல்லை வாட்ஸ்அப்புக்கு வர மாட்டார். மக்களே, இப்போ அவர் கோல் காய்ச்ச வீடியோ ஒரு கிளிப் அனுப்புகிறேன், கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் பாருங்க
உங்களோட கூகுள் ஐடி பைண்ட் பண்ணதா இல்லாட்டி பைண்ட் பண்ணா ஃபேஸ்புக்ல இருந்து மாத்தி எடுத்ததா? ஆ, மாத்தி வச்சுக்கிறீங்க. அப்ப எட்டாக்கல வேண்டாம் மூணு மேக்ஸுக்கு. என்ன தெரியுமா செய்யுங்க, என்ன தெரியுமா செய்யுங்க, உங்களோட அந்த பைண்ட் பைண்ட் பண்ணி எடுத்தீங்க ஒரு இமெயில் உண்டு ஃபேஸ்புக்ல இருந்து கூகுளுக்கு மாத்துங்க. அந்த இமெயிலை அந்த இமெயிலை காப்பி பண்ணி அப்படி போட்டுவிடுங்க இப்ப. ஐயோ என்ன அதுக்கு இல்ல ப்ரோ, அந்த இமெயிலை கொண்டு போய் ஃபேஸ்புக்ல ஆட் பண்றேன்.
மக்களே. அவரை காய்ச்ச வாய்ஸை பார்த்தீங்களா? அவர் சொன்னார் ரெக்கவரி இமெயில் அனுப்பிட்டாமா அவர் ஃபேஸ்புக் ஐடிக்கு லக்கி பண்ணி ஏன்னாரு. எனக்கு அப்படி அனுப்ப தேவையில்ல ப்ரோன்னு தெரிவிக்கக்குள்ள இல்லை இல்லை கொஞ்சம் அனுப்பிடுங்களாண்டாரு. கோட் பேர் மத சொல்லிட்டாரு. எனக்கு அப்படி அனுப்ப தேவையில்லான்னு தெரிவிக்கல. நான் சொன்னேன் நீ ஐடி கலந்தா நான் கேட்டேன். ஆறு சொன்ன கேட்டார். ஒருத்தன் சொல்ல எனக்கு தெரியும் நீ ஐடி கலந்த அவனை ஃபோட்டோலாம் இருக்கி இல்லை உங்கள் வீட்டா மாறேன்னு சொல்ல, இப்போ போலீஸை கூட்டிட்டு வரேன்னு சொல்ல அவர் கொஞ்சம் பயந்தார். இல்லை இல்லை நான் ஒன்றும் பண்ணலண்டாரு. இல்லை உங்கள் வீட்டா மறந்து கொண்டிருக்கேன்னு சொல்ல உடனே ஃபோனை பிளாக் பண்ணித்தார். இப்படி யாரும் உங்களுக்கு சொல்லி ஐடியை தூக்குறது பிளான் பண்ணுவாங்க. அப்படி யாரும் இருந்தாங்கண்டா வாட்ஸ்அப் நம்பரை பிளாக் பண்ணிடுங்க. மக்களே, எல்லா பேரும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி ரீபோஸ்ட் பண்ணி எல்லா பேரும் ஷேர் பண்ணுங்க மக்களே. அவதானமாக இருக்கணும் எல்லா பேரும். மக்களே, இந்த வீடியோ எல்லா பேரும் ஷேர் பண்ணி இது உங்களோட ஃப்ரெண்டாக கூட இருக்கீங்களா அவனை கொஞ்சம் டேக் பண்ணுங்க.